செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. பல்வேறு மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா விடிய விடிய கனமழையானது வெளுத்து வாங்கியதுப்பா. இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது, எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விடுமுறையானது விட்டுருக்காங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அடுத்த வர மணி நேரங்களில் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நேற்று இரவு பல்வேறு மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கியது. குறிப்பாக திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், விழுப்புரத்துக்கு ஆல்ரெடி வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரம்பலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், சே அப்புறமா வந்து நம்முடைய கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, சென்னை, திருவள்ளூர், நாகப்பட்டினம், திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று இரவு பலத்த மழையானது வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக நிறைய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நீரானது தேங்கியிருக்கிறது. இதன் ஃப்ளட்டின் காரணமாக கூட பார்த்தீங்கன்னா தற்பொழுது விடுமுறையை அறிவிக்கலாம். அப்படி இல்லை என்றாலும் ஒரு சில மாவட்டங்களில் தற்பொழுது வரை மழையானது தொடர்ந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்டில் now உங்கள் மாவட்டங்களில் மழை எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மழையை பொறுத்து அங்கே ஃப்ளட்டை பொறுத்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறையை சற்று நேரத்தில் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். நன்றி செல்லகுட்டீஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கீழே மறக்காமல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.